இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நவம்பர் இரண்டாம் தேதி அறிமுகமான இந்த app இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் வரை மேம்படுத்தப்பட்டு ஒரே சாளர தளமாக மாற்றப்படும் என அரசு அறிவித்துள்ளது. ஆனால் கூகுள் பிளே ஸ்டோரில் நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செயலிதான் அப்டேட் செய்யப்பட்டதை தவிர சாலைகள் அப்டேட் ஆகவே இல்லை. சாலை நிலை மோசமாகவே உள்ளது. தமிழகத்தில் சாலை விபத்துகள் அதிகரித்துள்ளன. கடந்த ஆண்டு நாட்டில் இரண்டாவது இடம். பழுதடைந்த உள்கட்டமைப்பு என காரணங்கள் பட்டியலிடப்படுகின்றன. திமுக அரசு TASMAC உரிமங்கள் மதுபான விநியோகத்தில் கவனம் செலுத்தி சாலை பராமரிப்பை புறக்கணிப்பதாக விமர்சனங்கள் எழுகின்றன. பொதுமக்கள் புகார் கொடுத்தாலும் அதிகாரிகள் கண்டுகொள்வதே இல்லை என ஆயிரக்கணக்கில் புகார்கள் குவிந்துள்ள அவல நிலை நிலவுகிறது. சென்னை ஸ்மார்ட் சிட்டி ஆப்பான நம்ம சென்னை போலவே இதுவும் மெதுவாக செத்துக்கொண்டே இருக்கிறது என்கிறார்கள் பொதுமக்கள். ஸ்டாலின் கனவு என சொல்லி விளம்பரம் செய்கிறார்கள். ஆனால் சாலையில் உயிரிழப்புகள் தொடர்கின்றன. இது திமுகவின் திராவிட மாடல் விளம்பர வெறி செயல்பாடு சொதப்பல். பொதுமக்கள் எப்போது உண்மையான மாற்றம் பார்ப்பார்கள்? அரசு விழித்துக் கொள்ளுமா அல்லது கும்பகர்ண தூக்கத்தை விட கொடிய தூக்கத்திற்கு சென்று விடுமா என்பதே பொதுமக்களின் கேள்வியாக உள்ளது.